அண்ணா வணக்கம்.
வணக்கம்ங்க.
இப்போ வந்து குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
இன்னைக்கு கோம்பை புளிச்சாரைங்க.
கோம்பை, புளிச்சாறு ரெண்டு ரகம் கொண்டாந்துருக்கீங்க.
புளிச்சாரை கொண்டு வந்துருக்குறேங்க. ஆமாங்க, கோம்பையிலேயும் புளிச்சாரை.
நீங்க எப்படி ஒரிஜினல் நாட்டு நாய்கள் தான் வாங்கிட்டு இருக்கீங்களா?
இல்லைங்க, நாங்கள் ப்ரீட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க,
அப்ப நீங்க வந்து ஹோம் பிரீடர்.
Own breeder.
என்னென்ன ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
லேபுங்க, கிரேடன், புள்ளிக்கூட்டான், அப்புறம் லாபரம் வேணுங்க.
டாபர்மேன். இந்த எந்த பப்பீஸ் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. எதாவது இருந்தாலும்.
சரி ஓகேண்ணா. இது வந்து கோம்பைங்கிறீங்க, பாக்குறதுக்கு நாட்டு நாய் சாயல்லே இருக்கு. எந்த லட்சணம் வச்சு கோம்பை?
இல்லை, கோம்பைங்கிறது வந்து நாட்டு நாய் தானுங்க.
இல்ல நான் சொல்றது ஸ்ட்ரீட் டாக் இருக்குல்லங்க, அந்த மாதிரியே இருக்குதுங்கிற.
கோம்பைங்கிறது நாட்டு நாய் தான். அதுதான் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிப்பிப்பார் கண்ணியாட்டு இருக்குது. இது ஒரு லைனேஜுங்க, இது ஒரு லைனேஜுங்க.
சரி, இது ஒரு லைனேஜ். என்ன லட்சணம் வச்சு கண்டுபிடிக்கிறது அது?
இது வந்து உங்களுக்கு வாய் கருப்பு, ரத்த சேவலை இருந்ததுன்னா மேல் கருப்பு வராதுங்க.
சரிங்க,
ரத்த சேவலை வரலைன்னா இந்த மாதிரி மேல் கருப்பு வருங்க.
மேல் கருப்பு வரும்.
ஆமாங்க,
சரி, இது இப்போ சிப்பிப்பாறையிலே பாத்தீங்கன்னா ஒத்த குறுக்கு ரெட்டை குறுக்குங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க.
ஆமாங்க.
இதுல அந்த மாதிரி இருக்குங்களா? இல்ல
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, எல்லாம் சும்மா சொல்லுவாங்க. ஆனா இதுல வந்து கோம்பையில வந்து எப்பவுமே ஸ்பீடு அதிகம். இது ஆமாங்க, காவலுக்கு நல்லா இருக்கு.
ஸ்பீட் அதிகம். அதுவும் இல்லாம காவலுக்கு கெட்டிக்காரன்னே சொல்லலாம்.
ரெண்டா செலவு இல்லை, இதுல செலவு கம்மி.
செலவு கம்மி. சரி ஓகேண்ணா. இது வந்து என்ன ரேட் வருதுங்க? எத்தனை நாளான பப்பி?
இது 46 நாள் ஆச்சுங்க. குட்டி வந்து மேல் பப்பி வந்து 5 ரூபா வருங்க, ஃபீமேல் 4 ரூபா வருங்க.
4 ரூபா வரும்.
ஆமாங்க,
சரி ஓகேண்ணா. அடுத்த பப்பி அப்படியே பாத்திரலாம்.
சரி.
ஆனா இந்த குட்டி கோம்பை, கோம்பையிலே புளிச்சாறையில சேர்றது.
இது கோம்பைங்க, புளிச்சாறை. ஆமாங்க, புளிச்சாறை சார்.
மேலா ஃபீமேலாண்ணா?
இது ஃபீமேலுங்க, ஃபீமேல்.
ஃபீமேல் பப்பி.
மேல் வேணும்னு சொன்னா ஒரு 10 நாள் டைமுங்க. டோக்கன் அட்வான்ஸ் போட்டால் கொடுத்துக்கலாம்.
கொடுத்துக்கலாம். இது வந்து எத்தனை நாளான பப்பி இருக்குண்ணா?
ஆமாங்க, வெளியிருந்து எடுத்து கொடுக்கலாம். இது 46 நாள் ஆச்சுங்க. இது மாதிரி.
45 நாள்.
ஆமாம்,
என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து 6 ரூபா வருதுங்க. புளிச்சாறை 6000.
6000 ரூபா. என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணலாங்க.
ஃபைனல் ஒரு 5.5 கொடுக்கலாங்க.
அப்படியே கொஞ்சம் இப்படி திருப்புங்க, லென்த் எப்படின்னு பார்ப்போம். எங்க அப்பா நல்ல லென்த்து. இது புளிச்சாரைங்கிறது கோம்பையிலேயே வந்து கிராஸ் குவாலிட்டியா இருக்கும்.
ஆமாங்க, இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குங்க. அதை விட இது வந்து புளிச்சாறு வந்து கொஞ்சம் வேக்கானா ஜாஸ்தியாக இருக்கு.
ஓ, அதுக்கு மேல அதிகமா இந்த புளிச்சாறை பிரீடு அதிகமா கிடைக்காது.
ஆமாங்க, அதிகமாக கிடைக்காது, ஏதாவது ரேராக தான் வருது.
ரேரா தான் 1-2 குட்டி வரும். சரி,
அதனால ஃபீமேல் 6 ரூபாய்ங்க, மேல் வந்து 7 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
7 ரூபாய்னு கொடுத்துட்டு இருக்கீங்க.
நம்ம சேனல் 7 ரூபாய்க்கு ஒரு 4 குட்டி கொடுத்துட்டுங்க.
சரி சரிங்க. இப்போ நம்ம பதிவுகள் போட்டிருக்கா பார்த்து கான்டாக்ட் எல்லாம் வருதுங்களா?
நிறைய வருதுங்க, நிறைய வருது.
நிறைய வருது.
ரொம்ப சந்தோஷம்.
சரி ஓகே.
ஏன்னா நல்ல நாய்க்குட்டியை நம்ம கொடுக்குறோம், வாங்கிட்டு போனவங்க நல்லா வச்சிருக்காங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
சரி ஓகே. அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க.
86 10ங்க 65 01 56ங்க.
56. பேருங்க குமார்.
குமாருங்க,
எந்த ஏரியால இருந்து வரீங்கண்ணா?
காளி வளையங்கண்ணா, காளி வளையம், திருப்பூர் எதுன்னு.
காளிவளையம், திருப்பூரே தான். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.